மத்திய அரசாங்க திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டாதே, ஸ்டிக்கர் ஒட்டாதே. மத்திய அரசாங்க திட்டத்தில் உரிமை கோருவது வெட்கக்கேடு.
தேனி கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தேனி திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், கலெக்டர் ரஞ்சித் சிங் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். ஆய்வுக் கூட்டம் முடிந்து வெளியே வந்த தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வனை தேனி மாவட்ட பாஜ தலைவர் ராஜபாண்டி தலைமையிலான பாஜவினர் முற்றுகையிட்டனர். மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் குழாய்கள் இணைப்பு கொடுக்கப்பட்டது. தற்போது அந்த குழாய்களை காணவில்லை. திருடு போனதாக சந்தேகம் உள்ளது. இதற்கு அதிகாரிகள், கான்ட்ராக்டர்கள் தான் காரணம் என வாக்குவாதம் செய்தனர். பாஜவினர் முன்னிலையில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் புகார் குறித்து ஆய்வு செய்து இருபது நாட்களில் அறிக்கை தரும்படி எம்பி உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து பாஜவினர் கலைந்து சென்றனர்.
மூணு கோடி பேலன்ஸ் இருக்கு. இந்த மூணு மாசத்துல அதை முடிப்பாங்க.
நீங்க இதை முறைப்படுத்தணும்.
முடிப்பாங்க.
ஜல்ஜீவன் மிஷின்ல போட்ட பைப்பு, ஜல்ஜீவன்ல போட்ட டேப்பு எங்கேயாச்சும் இருந்தா சொல்லுங்க.
ஆ
நான் வந்து திருப்பி நீங்க சொல்றது பூரா நான் கேட்கிறேன்.
சார், அதை வந்து சரி பண்ணுங்க சார்.
நூறு சதவீதம் போட்டது பூரா கழட்டி போயிட்டாங்க. போட்டதும் போலியா போட்டாங்க.
வீட்டு வீட்டு கொடுத்த குழாய்
அதெல்லாம் எது எந்த ஸ்பெசிபிகேஷன் பிரகாரம் அது பண்ணல.
அப்ப டெண்டர் எடுத்தவங்களை நீங்க கூப்பிடுங்க சார்.
டெண்டர் எடுத்தவங்களை பூரா சார்ஜ் பண்ணுங்க, திருப்பி சார்ஜ் பண்ணுங்க. அதை
நீங்க இல்ல, நீங்க அச்ச கோரிக்கை அதை கொடுங்க.
கொடுங்க.
அதாவது என்ன சொல்றாரு சார், ஜல்ஜீவன்ல வந்து இப்ப நாங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பத்தாயிரம் வீட்டு கொடுத்துருக்கோம்.
தெரியும் தெரியும் சார். அந்த
ஆனா பைப் லைன் இல்லை, டேப் கனெக்ஷன் இல்லைன்றாரு.
போட்ட பைப்பே எடுத்துட்டாங்க சார்.
அதை நீங்க வெரிஃபை பண்ணுங்க.
அதுக்கு தேர்ட் பார்ட்டி இன்ஸ்பெக்ஷன் கூட பண்ணுவோம். அவங்களே ரிப்போர்ட் கொடுப்பாங்க. யூசேஜ்ல எத்தனை பேர், எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, எத்தனை இடத்துல உடைஞ்சிருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அது கூட கடைசியில் இருக்கிற ரிப்போர்ட்டை நான் பார்க்குறேன். நானும் சில இடத்துல அந்த சர்ப்ரைஸ்
இது எனக்கு
சார்
பார்க்குறேன்.
ரிப்போர்ட்டு
சார் நீங்க நம்ம எங்க மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர். இந்த விஷயத்துல உங்களுக்கு நாங்கள் நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இந்த திட்டம் நூறு சதவீதம் தோல்வி அடைய வச்சிருக்காங்க, திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அதிகாரிகள் துணையா இருந்திருக்காங்க, கான்ட்ராக்டுக்காரங்க துணையா இருந்திருக்காங்க. இது வந்து போட்ட பைப்பை கூட திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. சாருக்கு நீங்க உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு
பண்ணியிருக்கு.
நானே பார்க்குறேன். மீட்டிங்ல சார் சொல்லியிருக்கேன்.
நீங்க அவங்க கேட்குற கேள்வி, ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் வீட்டுக்கு நான் கொடுத்த கனெக்ஷனுக்கு டேப்பும் இல்லை பைப்பும் இல்லைன்றாங்க.
ஆமா சார்,
அதை எங்களுக்கு எவ்வளோ நல்லா சார் பண்ணி கொடுப்பீங்க?
வெரிஃபை பண்ணுவேன். அந்த எந்த ஊர்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா
நான் உங்களுக்கு நூத்தி முப்பது பஞ்சாயத்துலயுமே அது ப்ராப்ளம் சார்.
ஸ்பெசிஃபிக்காக என்ன ஒரு
கிராம பஞ்சாயத்துல, நகர்ப்புறத்துல இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதுல இது வந்து அதுலயுமே வந்து அறகுறையா பண்றாங்க சார். அதனால சார் இதை வந்து நாங்க மேல சென்ட்ரல் மினிஸ்டருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து இன்ஸ்பெக்ஷன் வர போறாங்க.
நான் செக் பண்றோம்.
சார்கிட்ட எங்களுடைய பிரதிநிதி, அவர் சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பிரதிநிதி, அவர்கிட்ட நாங்க கோரிக்கை வைக்கத்தான் வந்திருக்கோம்.
நீங்க கொடுத்த கோரிக்கையை டிசா கமிட்டிலே பேசி கிளியர் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணியிருக்கு.
ஏற்கனவே இந்த மீட்டிங்ல பேசியிருக்கேன் பேசியிருக்கேன் அதுல நோட் கூட பண்ணி இதுல மீட்டிங்ஸ்.
டிசா கமிட்டி ரிப்போர்ட்டும் போகும். நீங்க சொன்ன கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு இருபது நாள்ல சரி பண்ணி அதை என்னன்னு உங்களுக்கு தகவல் சொல்றேன்.
களத்துக்கு வாங்கினேன், களத்துல போய் ஆய்வு பண்ணுங்கண்ணே.
நன்றி, நன்றி, வாழ்த்து.
அதுதானே எதிர்.